Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நான் ஏற்கனவே அமாவாசைக்கான பதிவுகள் ஏராளமாக கொடுத்துட்டேன். ஷார்ட்ஸ்லேயும் நிறைய கொடுத்துருக்கேன் இல்லையா? அதையும் கடந்து இந்த ஒரு பதிவு எதற்காக அப்படின்னு சொன்னால், நம்ம அமாவாசை அப்படின்றத வழிபடும் போது பொதுவாகவே பூஜை பாத்திரங்கள்லாம் வந்து நான் வந்து நம்ம வீட்டில் பூஜை பாத்திரம் சுத்தமாக இருக்குது அப்படின்னா நான் விளக்க மாட்டேன், அது அப்படியே வந்து பயன்படுத்திப்பேன். ஆனால் இது மகாலய அமாவாசை, வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய மகாலய பட்சம் அப்படின்னும் போது பூஜை பாத்திரங்கள் அவசியம் துலக்க வேண்டியது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அதாவது பூஜை பாத்திரங்கள் பொதுவாகவே நான் அமாவாசைக்கு துலக்காதீங்கன்னு சொல்லுவேன். சுத்தமாக இருந்ததுன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் சுத்தமாகவே இருந்தாலும் இது மகாலய அமாவாசை அப்படின்றதுனால பூஜை பாத்திரங்கள் அவசியம் சுத்தம் செய்யணும். இதெல்லாம் வேண்டாம், அந்த ஃபோட்டோ அது இதெல்லாம் வேணும் பண்ணணும் கிடையாது. பூஜை பாத்திரங்கள், விளக்கு, தூபக்கால், பஞ்சபாத்திர பாத்திரம் அதை மட்டும் சுத்தம் பண்ணிக்கிங்க போதும். இன்னொன்று, என்னுடைய அப்பா வந்து நல்லா வாழ்ந்தவர், என்னுடைய அம்மா நல்லா வசதியாக வாழ்ந்தவங்க, என்னுடைய மாமனார் மாமியார் நல்லா வசதியாக வாழ்ந்தவங்க. இப்படி அவங்க வந்து நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் கூட அவங்களுக்கு நாம் வெள்ளி பூஜை பாத்திரங்கள் பயன்படுத்தக்கூடாது. இது எவ்வளோ பேர் எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இறந்தவர்களுக்கு வெள்ளி பூஜை பாத்திரங்கள் அப்படின்றத பயன்படுத்தக்கூடாது. பித்தளை பயன்படுத்தலாம், மண் பயன்படுத்தலாம், எவர் சில்வர் பயன்படுத்தலாம். மற்றபடி இந்த வெள்ளி, ஒரு சிலர் இந்த தங்கத்தில் கூட வச்சுருப்பீங்க, அவங்கவுங்களுடைய சௌகரியம். அதனால் வெள்ளி, தங்கம் இதெல்லாம் வந்து இறந்தவர்களுக்கு பூஜை செய்யறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. இன்னொன்று, பூஜை மணி அப்படிங்கிறத பயன்படுத்தக்கூடாது. மணி அடித்து பூஜை பண்ணுறது அப்படின்றது இறை வழிபாட்டுக்கு மட்டும்தான் நாம் செய்வோமே தவிர்த்து இந்த இறந்த இறந்தவர்களுக்கான அமாவாசை வழிபாடு, பித்ரு வழிபாடு, மகாலயபக்ஷம் இதுக்கெல்லாம் வந்து மணி அடித்து பூஜை பண்ணுறது அப்படின்றத தவிர்த்துருங்க. இன்னொன்று, வைக்கக்கூடிய வஸ்திரங்கள், இறந்தவர்களுக்கு வஸ்திரம் வச்சு வழிபாடு பண்ணுவீங்க இல்லையா? அந்த வஸ்திரம் வச்சு வழிபாடு பண்ணும்போது அந்த வஸ்திரத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க வாங்கிப்பாங்கன்னா கொடுத்துருங்க. இல்லை ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னாலும் கொடுத்துருங்க. அப்படியும் இல்லை யாரும் வாங்குறவங்க இல்லை அப்படின்னாலும் அதை நீங்களே பயன்படுத்திக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது, தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னொன்று, நிறைய பேர் கேட்குறது, இறந்தவர்களுக்கு அசைவம் படைக்கலாமா அப்படின்னு. அவங்க நல்லா இருக்கும்போது அவங்க என்ன மாதிரியான உணவை சாப்பிட்டிருந்தாலும் சரி, இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து இறைவனுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாம் என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு சைவ உணவு தான் வந்து நாம் வைக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால இறந்தவர்களுக்கு நாம் இந்த படையல் போடுறது அதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இனிப்பு பலகாரங்கள், சைவ உணவு இப்படி தான் நாம் வச்சு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதையும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி இறந்தவர்களுக்கு நாம் உணவு வைக்கிறோம் இல்லையா, படையல் வைக்கிறோம் இல்லையா, அதில் வந்து கண்டிப்பாக துளசி வச்சிங்க அப்படின்னா ரொம்பவுமே சிறப்பு. அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து எனக்கு சில பேர் கேட்டிருந்த கேள்விக்கான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, என்னுடைய மாமனார் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் இறந்தார், அவருக்கு நான் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இது வந்து இறந்தவர்கள் ஒரு மாதம் முன்னாடி இறந்தாங்க, ரெண்டு மாதம் முன்னாடி இறந்தாங்க, அதெல்லாம் கிடையாது. இறந்தவர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு நாள் அந்த நாள், நாம் தர்ப்பணம் தரக்கூடிய நாள். அதனால் தாராளமாக தரலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. சரிங்களா? அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. சரிங்க, மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.